வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கிற தோப்பு மொத்தம் ஆறே முக்கால் ஏக்கராங்க. இந்த ஆறே முக்கால் ஏக்கர் பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு நாட்டு தென்னை மரமுங்க. இது வந்து நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா தானுங்க. மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா காப்புல் இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி மலை டெம் தண்ணி உங்களுக்கு வாய்க்கால் தண்ணி பா பாசனம் இருக்குதுங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தார் ரோடு கட் ரோடு மேலே அமைஞ்சிருக்குதுங்க இந்த லேண்டு. இது வந்து பூமி வந்து பார்த்திங்கன்னா வட சருவுங்க, ஜலமுறையில் கிணறு இருக்குதுங்க. பூமி வந்து பக்கா வாஸ்துக்கு இருக்குதுங்க. கிணறு பார்த்தீங்கன்னா தனி கிணறுங்க. இது வந்து ஜலமுறையில் இந்த கிணறு அமைஞ்சிருக்குதுங்க. இது கிணறு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு அடி ஆழமுள்ள ஒரு கிணறுங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி ஓனர் தங்குற மாதிரி வீடு ஒன்று இருக்குதுங்க. இது ரெண்டு போர்வெலுங்க, பதினைந்து ஹெச்பி சர்வீஸுங்க, பதினஞ்சு ஹெச்பி ஃப்ரீ இபி சர்வீஸுங்க. அதாவது வந்து போருக்கு ஒரு சர்வீஸுங்க, கிணத்துக்கு ஒரு சர்வீஸுங்க. அது இல்லாமல் பிஏசி PAP பாசனம் இருக்குதுங்க. இது என்ன விலை சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவின் விலை எழுபது லட்சம் ரூபா சொல்கிறாங்களுங்க. இது எந்த ஏரியாவில் இருக்குது பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலிருந்து ஆலியார் ரோடுங்க. ஆலியார் ரோட்டிலிருந்து கிழக்க ஒரு எட்டு கிலோமீட்டரில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. இது ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ரேட்டு தான் சொல்கிறாங்களுங்க. காப்பு பார்த்தீங்கன்னா எல்லா மரத்துலேயுமே ஈவனாகவே இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். இது நல்லா ஈல்டு கொடுத்துட்டு இருக்குதுங்க இந்த லேண்டு. பாருங்கள், பிடிச்சிருந்தா என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.